அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உறவுகளே, 1446வது ஹிஜ்ரி வருடம் பிறந்திருக்கிறது. ஹிஜ்ரி வருடம் எங்களை தாண்டி எத்தனையோ ஹிஜ்ரி வருடங்கள் சென்று விட்டது. எங்களுக்கு 20ஆ, 25ஆ, 30ஆ, 35ஆ, 40ஆ, 45ஆ, 50ஆ, 55ஆ என்று வயதுகள் தாண்டி கொண்டே போகிறது. ஹிஜ்ரி வருடமும் கடந்து கொண்டே போகிறது. ஒரு கேள்வியை நாங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும். எங்களை நோக்கி ஒவ்வொரு வருடமும் ஹிஜ்ரி முஹர்ரம் மாதம் பிறக்கிறது. இப்பொழுது 1446வது வருடம் பிறந்திருக்கிறது. இவைகளிலே நாங்கள் எத்தனை வரலாறுகளை படித்திருக்கிறோம், எத்தனை இஸ்லாமிய நிகழ்வுகளை படித்திருக்கிறோம், எத்தனை இஸ்லாமிய சம்பவங்களை படித்திருக்கிறோம், எத்தனை நிகழ்வுகளை நாங்கள் பாடமாக்கி வைத்திருக்கிறோம், மனநமிட்டிருக்கிறோம். ஒரு கேள்வியை கேட்டால் நபி அவர்கள் எத்தனாம் வயதில் ஹிஜ்ரத் போனார்கள், நபி அவர்கள் ஹிஜ்ரத் போகும்பொழுது எத்தனை சஹாபாக்களுடன் போனார்கள், எந்த தோழரோடு சென்றார்கள், யார் அவர்களுக்கு உதவி செய்தார்கள், எங்கு தங்கியிருந்தார்கள், எந்த வழியால் சென்றார்கள், எந்த வாகனத்தில் சென்றார்கள், மதீனாவில் யார் வரவேற்றார்கள், இப்படியான கேள்விகள் கேட்கும் பொழுது யாருக்கு பதில் தெரியும் என்ற கேள்வி வரும். வந்தால் சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் எல்லோரும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஆம், எனக்கு தெரியும், ஹிஜ்ரத்துடைய வரலாறு நான் படித்திருக்கிறேன். ஹிஜ்ரத் நபி அவர்கள் சென்ற, ஏன் ஹிஜ்ரத் சென்றார்கள், எதற்காக ஹிஜ்ரத் சென்றார்கள்? நபி அவருடைய ஹிஜ்ரத் பயணம் தான் ஒரு ஈமானிய பயணமாக அமைந்தது. முழு உலகத்துக்கும் இஸ்லாம் பரவுவதற்கு முதலாவது காரணமாக அமைந்தது நபி அவருடைய இந்த ஹிஜ்ரத் பயணம். அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்தது, நபி அவர்கள் ஹிஜ்ரத் சென்று விட்டார்கள். தான் பிறந்த பூமி, தான் வளர்ந்த பூமி, தான் நேசித்த பூமி, உலகத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலே ஆக சிறந்த இடம் காபத்துல்லா இருக்கக்கூடிய இடம். நபி அவர்கள் சொன்னார்கள் காபத்துல்லாவை பார்த்து, உலகத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலே சிறந்த இடம் நீயாகத்தான் இருக்கிறாய், உன்னுடைய கூட்டம் என்னை வெளியாக்கவில்லை என்றால் நான் விட்டுவிட்டு போக மாட்டேன் என்று கவலையோடு சென்று சொல்லிவிட்டு சென்றார்கள். அப்படியான பூமியை விட்டு சஹாபாக்கள் தன்னுடைய சொத்துக்கள், தன்னுடைய குடும்பம், தன்னுடைய உடைமைகள், தன்னுடைய வாகனம் எல்லாவற்றையும் விட்டு சென்றார்களே. ஏன் சகோதரர்களே? இஸ்லாம் வளர வேண்டும் என்பதற்காக. அப்படியாக தியாகங்களை செய்து எங்களுடைய கரத்திலே வந்திருக்கிறது இஸ்லாம். இந்த இஸ்லாத்தை நானும் நீங்களும் எவ்வளவு படித்திருக்கிறோம், எவ்வளவு படிக்கிறோம். எனவே ஒவ்வொரு வருடமும் ஹிஜ்ரி புது வருடம் வளர்கிறது, வருகிறது, செல்கிறது. நாங்கள் என்ன படித்திருக்கிறோம், நாங்கள் என்ன திட்டங்களை தீட்டிருக்கிறோம் இந்த வருடம் கழிக்கிறதுக்கு, இந்த வருடத்தை எவ்வாறு கழிப்பது என்பதற்கு எவ்வளவு திட்டங்களை போட்டிருக்கிறோம் என்ற கேள்வி எல்லாம் வர வேண்டும். எனவே அன்பு நிறைந்த சகோதரர்களே, நாங்கள் இஸ்லாமிய புது வருடத்தை அழகிய முறையில் கழிப்பதற்கு எங்களுக்கு அல்லாஹு தாலா அருள் புரிவானாக. நன்றி, வசலாம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன்.